வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இதுவரை நம்ம ஒரு 2400 2500 நெட்வொர்க்கிங் கம்பெனிக்கு சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ சாஃப்ட்வேர் நான் பண்ணி கொடுத்தாலும் கூட அந்த 2500 கம்பெனி எப்படி வளர்ந்துருக்கு, இல்லை எப்படி தோல்வி அடைஞ்சது, எதனால வளர்ந்தது, இல்லை எதனால தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது நம்ம வந்து கூர்ந்து பார்க்குறோம். இதன் அடிப்படையில என்னோட அனுபவத்துல ஆல்மோஸ்ட் ஒரு 8 வருஷமா அந்த நெட்வொர்க்கிங் டீம் லீடர்ஸோட நெட்வொர்க்கிங் ஓனர்ஸ் கூட தொடர்ந்து பயணம் செய்றவங்கிற அடிப்படையில வெற்றி பெற்ற கம்பெனிகளுக்கெல்லாம் பொதுவாக இந்த ஓனருக்கு சில கேரக்டர் இருக்கு, சில குணநலங்கள் இருக்கு. அது என்ன, எதன் அடிப்படையில அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த வகையான கேரக்டர் உங்கள்கிட்ட இருக்குதா, இது இல்லைன்னா இதை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிற பத்தியான எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்கிட்ட டெவலப் பண்ணதுல, என் கூட பழகுனதுல 1000 கோடிக்கு மேல டேர்ன் ஓவர் பண்ண கம்பெனியே ஒரு 40 இருக்கும். 100 கோடியில இருந்து 1000 கோடி வரை பிசினஸ் பண்ற கம்பெனி வந்து 150 200 இருக்கும். 1 கோடியில இருந்து 100 கோடி வரை பண்ணது குறைஞ்சபட்சம் ஒரு 200ஆவது இருக்கும், 200 250 கம்பெனியா இருக்கும். அதே டைம்ல நானும் ஒத்துக்கிறேன், ஒரு 5 லட்ச ரூபா கூட பிசினஸ் பண்ண முடியாம, எங்களோட மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கூட கொடுக்க முடியாம போன கம்பெனிகளும் எனக்கு தெரியும். இவங்க ஏன் இந்த நிலைமைக்கு வந்தாங்க, இல்ல அது அவங்க எப்படி அந்த நிலைமையை அடைஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட சாராம்சம். பொதுவாக ஒரு நெட்வொர்க்கிங் லீடரா இருக்கிற இல்லை நெட்வொர்க்கிங் கம்பெனி நடத்துறீங்கன்னா அதுக்கு 2 வகையான கேரக்டர் உங்கள்கிட்ட இருக்கும். ஒன்று இன்டர்னல் கேரக்டர், இன்னொன்று எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன். இன்டர்னல் கேரக்டர்னா என்ன, நமக்குள்ள இருக்கக்கூடிய குணநலங்கள். எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் அந்த சூழ்நிலை சந்தர்ப்பம் அது எப்படி இருக்குது. நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சுற்றி என்ன நடக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் முத இன்டர்னல் கேரக்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசுறது வந்து லீடர்ஷிப் ஸ்கில். நெட்வொர்க்கிங் இல்லது எல்ஐசி பாலிசி, இந்த சினிமாவில் நடிக்கிற ஆக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்படின்னா அது லீடர்ஷிப் ஸ்கில். அது என்னன்னா, யாருமே நம்ம கேரக்டர் மாதிரி இல்லை நமக்கு ஒத்து போனவங்க மாதிரி எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என் கூட பயணம் செய்யறவங்க எந்த வகையான கேரக்டர் இருந்தாலும் ஏறுற இடத்துல ஏறி, இறங்குற இடத்துல இறங்கி, அமைதியா இருக்கிற இடத்துல அமைதியா இருந்து, சில விஷயத்துல நம்மளே வாலண்டரியா போய் சவுண்ட் கொடுத்து சூழ்நிலையை சந்தர்ப்பங்களை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொடுத்தா லீடர்ஷிப் ஸ்கில்லோட மிக முக்கியமான விஷயம்.
அது நம்மகிட்ட இருக்குதான்னு பார்த்துக்கணும். தலைமை பண்பு நம்மகிட்ட இல்லை அப்படின்னா சொன்னா இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில நீங்க சர்வே பண்ணவே முடியாது. இந்த தலைமை பண்பு என்னன்னா எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, இல்லை எதுக்கெடுத்தாலும் சிரிக்கிறது, இல்லை எல்லாரையும் நம்புறது, இல்லை யாரையும் நம்பாம இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு சார்பான விஷயம். எங்க நம்பணுமோ எங்க நம்பக்கூடாதோ, எங்க சிரிக்கணுமோ எங்க சிரிக்க கூடாதோ, இதை புரிஞ்சு இதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துட்டீங்கன்னா இது தலைமை பண்பு. இது நம்மகிட்ட இருக்கான்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது சைக்காலஜிக்கல் ஸ்கில். இப்படின்னா என்னன்னா, உங்கள்கிட்ட பேச வரவங்க இல்லது நீங்க பேசிட்டு இருக்கவங்க அவங்க நம்ம பேச எப்படி கவனிக்கிறாங்க, இல்லது அவங்க எதை வச்சு நம்மகிட்ட பேசுறாங்க, நம்ம பேசுறத எப்படி அவன் புரிஞ்சு அதுக்கு கொஸ்டின் கேட்கறான், இல்ல அவனோட கொஸ்டினோட காரண காரியங்கள் என்ன, நம்மகிட்ட எதுக்கு அவன் நட்பு வைக்க நினைக்கிறான், இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, எதிராளிகள் யாருன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தாச்சுன்னா யார் வேணாலும் ஓனர் ஆகலாம். 2 லட்ச ரூபாய் யார் வேணாலும் கட்ட முடியும். ஒண்ணுமே இல்லாதவங்க கூட நம்ம பார்த்துருக்கோம், ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஷனா எங்கேயாவது கட்டிடுவாங்க. அது மாதிரி வந்து பிசினஸ்க்கு 2 லட்ச ரூபாங்கிறது ஒரு சின்ன விஷயம். அதே டைம்ல நெட்வொர்க்கிங்க்கு ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தா போதும், நம்ம வந்து ஒரு கம்பெனி தொடங்கிடலாம். அதனால நீங்க சப்போஸ் வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, ஆண்டவ புண்ணியத்துல பெரியவரும் வெற்றியை அடைஞ்சிட்டீங்கன்னா, உங்க சுத்தி உள்ளவங்க உங்களை வளர்றதுக்காக வேண்டிய விஷயங்கள் எதையும் செய்ய மாட்டாங்க. நீங்க எப்படி வளர்ந்தீங்க, நீங்க என்ன வகையான டீம் ஒர்க் வச்சிருக்கீங்க, உங்க டீம் லீடர்ஸ் எல்லாம் யாரு, உங்க மெம்பர்ஸ் எல்லாம் யாரு, என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, எங்க ப்ராடக்ட் வாங்குறீங்க, இதுக்காக வேண்டிதான் உங்களை சுத்தி சுத்தி பேசுவாங்க. ஸோ இதை நான் புரிஞ்சு இது யார்கிட்ட என்ன பேசணுமோ அதை நம்ம தெரிஞ்சு பேசணும். இதுதான் வந்து சைக்காலஜில நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, செல்ஃப் கான்பிடன்ஸ். என்னதான் நமக்கு வந்து சைக்காலஜியா யார வேணாலும் புரிஞ்சுக்க முடிஞ்சதாலும், நம்ம பெரிய லீடர்ஷிப் ஸ்கில் நம்மகிட்ட இருந்தாலும் நமக்கு ஒரு கான்பிடன்ட் இருக்கணும். நம்ம வெற்றி பெற்றுவோம், சூழ்நிலைக்கு சந்தர்ப்பங்கள் எப்படி வந்தாலும் சரி, நம்ம பண்றது கரெக்டு தான், நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சா வெற்றி அடையும் அப்படிங்கிறது யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம கம்பெனி யார் எப்படி பேசினாலும் சரி, ஒரு செல்ஃப் அனலைஸ் முக்கியம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நம்ம மேல ஒரு கான்பிடன்ட் இருக்கும். தோல்வியே அடைஞ்சால கூட நான் இதை எதிர்த்து நிற்பேன், தோல்வி அடைஞ்சால கூட நான் திரும்பி வந்துடுவேங்கிற ஒரு கான்பிடன்ட் நம்மகிட்ட இருக்கணும். நான் இந்த நெட்வொர்க்கிங் சாஃப்ட்வேர் பண்ணலாம்னு சொல்லும்போது என் கூட இருக்க யாருமே வந்து இதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா நெட்வொர்க்கிங் வந்து ஒரு நெகட்டிவ் தாட். யாராவது நம்மகிட்ட சாஃப்ட்வேர் பண்ணி ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம். இந்த பிஸ்னஸ் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஐடியால கொண்டு வருவாங்க, எம்ப்ளாயிலாம் நிற்க மாட்டாங்கன்னு 1000 குறை சொன்னாங்க. பட் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனி தேவைப்படுது அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. நான் கண்டினியூவா இதை கத்துக்கிட்டேன்.
பல லீடரோட பேசினேன். இன்னைக்கு அந்த ஒரு நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில நல்ல சாஃப்ட்வேர் இருக்கு. யார் வேணாலும் ஒரு 7ல இருந்து 10 நாளுக்குள்ள எவ்வளவு காம்ப்ளிகேட்டான சாஃப்ட்வேரும் பண்ணி கொடுக்க முடியுது. இது மூலமா நான் எக்கச்சக்கமா சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறத நான் விட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில தாக்கு பிடிச்சிக்க முடியாது. ஸோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அது மாதிரி எல்லா தொழிலும் தேவை. நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரிக்கு அதிகப்படியான தேவை. அதை தான் சொல்ல வந்தேன். அடுத்தால நான் பாக்குறது பெரிய விஷயமா பாக்குறது என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட். இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சொன்னா ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் நான் டைம் மேனேஜ்மெண்ட் சரியா ஹேண்டில் பண்றது இல்லை. நிறைய கம்பெனியோட தோல்விக்கு வந்து இந்த ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் தான். இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில திடீர்னு பணம் ஜாஸ்தியா வரும். அப்படி வரும்போது இந்த பணத்தை, நம்மளோட பணம் எவ்வளவு, நம்ம மெம்பரோட பணம் எவ்வளவு, கமிஷன் எவ்வளவு கொடுக்கணும், போனஸ் எவ்வளவு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து கரெக்டா நம்ம பிரிச்சு வச்சுக்கணும். அப்படி இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது செலவு பண்ணிட்டே இருக்கிறது, இல்லை புது புது விஷயங்களுக்கு வந்து இன்வால்மெண்ட் பண்ணி அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்லை அசெட் சேர்க்கிறேன்னு சொல்லி லேண்டா வாங்கி கொடுக்குறது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா திடீர்னு ஒரு சிக்கல் வரும்போது நம்மளால ஃபினான்ஸை ஹேண்டில் பண்ண முடியாது. அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா லீடர்ஸ்லாம் எப்பவுமே ஜாலியா இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க கூட நம்ம பேசிட்டே இருப்போம், டைம் போயிட்டே இருக்கும். ஆனா அடுத்து என்ன பண்ணணும், யாருக்கு எவ்வளவு டைம் கொடுக்கணும், புதுசா விஷயங்களை எப்படி போடுறது, புது புது மீட்டிங் எங்கெல்லாம் அரேஞ்ச் பண்றது, புது லீடர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது, புதுசா எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்றது, டீமை எப்படி என்ஹான்ஸ் பண்றது, இதை பத்திலாம் வந்து நம்ம பெரிய அளவுக்கு திங்க் பண்ண மாட்டோம். திடீர்னு தோல்வி அடையும் போது, அந்த தோல்வி பெரிய அளவுக்கு வரும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம டைமும் ஃபினான்ஸையும் சரியா ஹேண்டில் பண்ணல. அதனால நீங்க காலையில வரும்போது, வீட்டுல இருந்து வரும்போது இன்னைக்கு இந்தந்த விஷயங்களுக்கு இவ்வளவு டைம் கொடுக்கணும், இந்தந்த காலையில 10 மணிலிருந்து நைட் 8 மணிக்குள்ள இதுதான் அப்பாயின்மெண்ட், இதுதான் ஷெட்யூல், இதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல் போட்டு அந்த ஷெட்யூல் படி நடந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம கம்பெனி வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். லாஸ்டா நான் சொல்றது என்னன்னா கண்டினியூஸ் ஹார்ட் ஒர்க், அதாவது தொடர்ச்சியான உழைப்பு. இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரி வந்து பல டைம் வந்து அப் அண்ட் டவுன் வந்து வந்துட்டே இருக்கும். நல்லா உழைக்கிறாங்க, எல்லாம் ஸ்டார்டிங்ல நல்லா உழைக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சின்ன சின்ன வெற்றி அடைஞ்ச உடனே இது வந்து யாருக்கு எதையாவது பொறுப்பு கொடுத்துட்டு போறேன், இந்த லீடர் நல்லா பண்றான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு போறேன், நான் Tamil Nadu எல்லாம் சக்சஸ் பண்ணிட்டேன், இப்ப நான் வந்து மகாராஷ்டிரா போய் வட இந்தியா ஃபுல்லா படிக்க போறேன், அது தப்பு இல்லை. ஆனா அங்கேயே உட்காந்து அங்கேயே மாச கணக்குல உட்காந்து அங்க இருந்து திங்க் பண்ணி இங்க இருக்கிற என்ன நடக்குன்னு தெரியாம இருக்கும்போது என்ன ஆகும்னா கவனங்கள் சதறிடுது. கண்டினியூஸா எல்லா இடத்துலயும் மானிட்டர் பண்றது மிஸ் பண்ணிடுது. ஸோ கண்டினியூவா உழைக்கணும். அதே மாதிரி அவுட் சைடு ரீசன், வெளிக்காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் ரீசன் ட்ரெண்ட். ஊரே வந்து வீடியோ பார்த்தா காசு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம சம்பந்தமே இல்லாம க்ரோசரி ஸ்டோர் ஓப்பன் பண்ணோம், க்ரோசரி பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதோட வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். இப்படி ஸ்லோவா இருக்கும்போது இது தாக்குப்பிடிக்க அளவுக்கு நமக்கு ஃபினான்சியல் சுச்சுவேஷன் இருக்கணும். முதல்ல நான் சொன்ன மாதிரி கண்டினியூஸாக ஹார்ட் ஒர்க் பண்றது ரெடியா இருக்கணும். நம்ம கன்வே பண்ணக்கூடிய ஸ்கில் வந்து கண்டினியூவா இருக்கணும். ஸோ ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக நம்ம போறோம் அப்படிங்கும்போது நம்ம இமிடியட்டான உடனடியான வெற்றியை வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால உங்களுக்கு புதுசா நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா ட்ரெண்ட் பேஸ்டு ஒரு கான்செப்டை உருவாக்கிட்டு அதுல இருந்து ஒரு ஃபண்ட் கிடைச்சிட்டு இந்த ஃபண்டோட கண்டினியூட்டியா உங்களுக்கு எந்த கான்செப்ட் பிடிக்குதோ அந்த கான்செப்ட்ல போனீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் பிசினஸ் தோல்வி அடையாது. ஏன்னா நிறைய பிசினஸ் மேன் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிசினஸ் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க இயல்பாவே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. நமக்கு இந்த பிசினஸ் செட் ஆகாதோ, இந்த பிசினஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கும், நம்மளால பிசினஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லையோ அப்படின்னு வந்துடுது. அதுக்கு சப்போர்ட்டும் நமக்கு ரொம்ப அளவுக்கு குறைஞ்சிருது. வீட்டு சப்போர்ட் ஆகும், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் ஆகுது, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்கலாம் சப்போர்ட் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நெகட்டிவா பேச ஆரம்பிச்சுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பிசினஸ் நான் பண்றவங்க எப்பவுமே ட்ரெண்ட் பேஸ்ட் பிசினஸ் போங்க. இது வந்து எப்பவுமே ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா நல்லா கவனிச்சிருக்கேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி பவானி சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பவானியில ஒருத்தவங்க சாரீஸ் பிசினஸ் பண்ணாங்க. சாரி பேஸ்டு நெட்வொர்க்கிங் பிசினஸ் பண்ணாங்க. 1000 ரூபா ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாரியோட ரேட் 100 ருபீஸ் தான். இது 900 ருபீஸ் ப்ராஃபிட் இருக்கும். அதில் 500 ருபீஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஒரு 100 கோடி ரூபா பிசினஸ் பண்ணாங்க ஒரு இண்டிவிஜுவல் லேடி. இது பார்த்துட்டு நான் ஒரு 100 பேர் பண்ணி கொடுத்தேன். அதுல ஒரு 25 பேர் ஜெயிச்சாங்க. 50% வந்து கம்பெனி வந்து ஜெயிச்சாங்க. நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில 2ல ஒரு கம்பெனி ஜெயிச்சதுங்கிறது பெரிய சரித்திரம். அதே மாதிரி தான். அது மாதிரி இப்போ ஒரு போன வருஷம் பாத்தீங்கன்னா வீடியோ மேக்கிங் பேஸ் பண்ணி வீடியோ பார்த்தா காசு, ஸ்டேட்டஸ் வச்சா காசு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 100 கம்பெனிக்காக பண்ணி கொடுத்தேன். அதுல ஒரு 60 கம்பெனி வந்து ஜெயிச்சுது. ஏன்னா அது ட்ரெண்ட்ல இருந்துச்சு. அடுத்த ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்பிங் பிளான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தர் ஜாயின் பண்ணோம், அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைனு போகும். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து ஹெல்பிங் பிளான் ஒரு கான்செப்ட் பண்ணாங்க. இது வந்து அந்த டைம்ல ட்ரெண்டாக இருந்துச்சு, நிறைய பேர் பண்ணிட்டே இருந்தாங்க. அது மாதிரி 2020-21 பார்த்தீங்கன்னா கிரிப்டோ பேஸ்டு நெட்வொர்க்கிங் எல்லாமே வந்து பயங்கர பீக்கில் இருந்துச்சு. அது மாதிரி நீங்க முதல் டைமா பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ட்ரெண்ட் என்ன ட்ரெண்ட் அப்படின்னு பாத்துங்க, அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிசினஸ் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அப்படின்னா நீங்க ஜெயிக்க முடியும். அது கழிஞ்சு ஜெயிச்ச பிறகு அடுத்த பிளான் உங்களுக்கு எந்த பிளான் பிடிக்குதோ அதை பண்ணுங்க. சேஃப் சைடில் விளையாடுறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சில டைம்ல வந்து பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வந்து தோல்வி அடையும். மார்க்கெட் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும். பெரிய பெரிய கம்பெனிஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் தான் சொல்றேன், அரெஸ்ட் பண்ணுவாங்க. இல்ல ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரக்கணக்கான டேர்ன் ஓவர் பண்ற கம்பெனிஸ் எல்லாம் லீகல் பிரச்சனையில மாட்டிருக்கும். இந்த டைம்ல போய் நீங்க கம்பெனி ஆரம்பிச்சீங்கன்னா அந்த டைம்ல சிக்கல் தான், இமிடியட்லா மக்கள் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த கம்பெனி மாதிரி கம்பெனி வந்து ஃபெயிலியர் ஆகி ஒரு 6 மாசம் கழிச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இதோட மெம்பர்ஸ் எல்லாம் அடுத்த கம்பெனி தேடிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல போய் நீங்க கம்பெனி ஓப்பன் பண்ணீங்க, அதோட பெட்டரான கான்செப்ட் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமா வருவாங்க. ஆனா கம்பெனி டவுன் ஆகிற ஸ்டேஜ்ல நீங்க போய் உள்ள போனீங்க அப்படின்னா அந்த டைம்ல தாக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். டவுன் ஆகி ஃபுல்லா டவுன் ஆகி அந்த மார்க்கெட் அப்படியே காமான டைம்ல நீங்க உள்ள இறங்குனீங்கன்னா அதை அப்படியே கேப்சர் பண்ணலாம். டவுனிங் ஸ்டேஜ்ல இறங்கும் போது வந்து ரிஸ்க். இது நிறைய கம்பெனி டைம்ல பார்த்துருக்கேன். அது நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த கம்பெனி டவுன் ஆகுது, இந்த லீடர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லி போறாங்க. பட் ஆனா அவங்க வந்து ஸ்டாண்டர்டா நிக்க மாட்டாங்க, அப்படியே மனநிலையில இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கம்பெனில இதுக்கு முந்தைய கம்பெனில எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கும், ஃபினான்சியல் கிரைசிஸ் இருக்கும். அதனால அவங்களால பெரிய பெரிய அளவுக்கு சர்வே பண்ண முடியாது. ஸோ கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆகட்டு, அது கழிஞ்சு பார்க்கலாம். அடுத்தால லீகல் இஷ்யூஸ். சில டைம்ல வந்து கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். கேரளால பாத்தீங்கன்னா போன வருஷம் ஒரு கம்பெனி வந்து ஒரு 10,000 கோடியை வந்து
மக்களோட பணத்தை எடுத்துட்டாங்க.
ஆட்டோ போட் ட்ரேடிங் சொல்லிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 10 வாரத்துல வந்து உங்களுக்கு வந்து டபுளா வந்துடும், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் நடக்குது, ஏஐ பேஸ்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 கோடி.
கம்பெனி லாஸ் ஆயிடுச்சு.
இப்போ கவர்மெண்ட் இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் பேஸ்ட் கம்பெனிக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தடை போட்டாங்க, ரொம்ப மானிட்டர் பண்ணாங்க. அந்த டைம்ல போய் நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் சைட்ல ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும், எல்லாரும் தயங்குவாங்க நீங்க கம்பெனி ஜாயின் பண்றதுக்கு. அதனால வந்து நம்ம என்ன 3 விஷயத்த பாக்குறோம் அப்படின்னா, மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, அதர் கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எப்படி போயிட்டு இருக்கு, எத்தனை கம்பெனி புதுசா வந்திருக்கு, எத்தனை கம்பெனி லாஸ் ஆயிருக்கு, லாஸ் ஆன கம்பெனியோட எந்த அளவுக்கு அவங்க ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க, அது மாதிரி கவர்மெண்ட் எப்படி அதை வந்து பார்க்குது நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரி அந்த டைம்ல, இதெல்லாம் பேஸ் பண்ணிட்டு தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கம்பெனி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கணும். ஏற்கனவே நீங்க கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க ஃபெயிலியரோ சக்சஸோ பார்த்துட்டீங்கன்னா உங்களால மேனேஜ் பண்ண முடியும், எந்த சுச்சுவேஷனும் மேனேஜ் பண்ண முடியும். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா அப்படின்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் உங்களோட கான்ஃபிடன்ட் லெவல் என்ன, உங்களோட ஃபினான்சியல் சுச்சுவேஷன் என்ன, உங்களோட லீடர்ஷிப் ஸ்கில் என்ன, ஒரு பப்ளிக் மீட்டிங்ல நீங்க பேசியிருக்கீங்களா, பேசக்கூடிய ஸ்கில் இருக்கா, ஒருத்தர் புரிஞ்சக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, இல்ல ஒரு பிசினஸ்ல நீங்க பண்ணியிருக்கும் வேற ஏதாவது பிசினஸ் கூட இருக்கலாம், மக்களை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க, ஒருத்தர் எடை போடுறோம்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்கு, உங்க வீட்டுல உள்ளவங்க, உங்க ஒய்ஃப், உங்க பிரதர்ஸ் எல்லாம் உங்களை பத்தி என்ன சொல்றாங்க, தப்பா கூட சொல்லட்டு, உங்களை பத்தி தப்பா கூட சொல்லட்டு, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கிறது நீங்க கொஞ்சம் கேட்டு பாருங்க, அது எதனால சொல்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம பிசினஸ் ஆரம்பிக்க முன்னாடி பண்ணணும். சிலவங்களுக்கு பிசினஸ் செட் ஆகாது, எல்லாருக்குமே பிசினஸ் செட் ஆகும்னு சொல்ல மாட்டேன். இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா மாசத்துக்கு நான் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுக்கிறேன்னா ஆனா என் கூட வேலை பார்த்தவங்க, நான் வந்து 2002ல மார்க்கெட்டுக்கு வந்தேன். இன்னைக்கு 2002ல என் கூட வேலைக்கு வந்தவங்க மாசத்துக்கு 8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா ஒரு கம்பெனியில வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்களும் எனக்கு தெரியும். நான் 2-3 லட்ச ரூபா தான் சம்பாதிக்கிறேன், நான் இல்லை சொல்ல வரல. ஆனா 7 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அவங்கள கொண்டு போய் பிசினஸ் பண்ண சொன்னா பண்ண மாட்டாங்க. என்னோட நல்லாவே இருக்காங்க. ஒருத்தர்லாம் பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் ஒரு பெரிய இன்டர்நேஷனல் பேங்க்ல இருக்காரு. இன்னைக்கு சிங்கப்பூர், நாளைக்கு துபாய், அதுக்கடுத்து அமெரிக்கா சுத்திட்டே இருக்காரு. மாசத்துக்கு 8 லட்ச ரூபாய் இந்தியன் ருபியில சம்பாதிக்கிறாரு. சந்தோஷமா இருக்காரு. பினான்சியல் வைஸா சந்தோஷமா இருக்காரு. நான் பர்சனலா சந்தோஷமா இருக்கிறேன். ஒரு கம்பெனி ஓனர் வச்சதால நிறைய பேரோட பழக்கம் கிடைக்கிறதுக்கு, சொசைட்டில எப்படி ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்றதுன்னு தெரியுது. செல்ஃப் கான்பிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் என்னோட சொந்த விஷயங்கள். ஆனா பணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது என்னோட அவர் நல்ல வெற்றி தான். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கில் இல்லை அப்படின்னாங்கன்னா ஒரு நல்ல கம்பெனில பெரிய லீடரா இருந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சம்பாதிச்ச கூட எனக்கு தெரியும். அந்த மாதிரி போகும். பட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க நிச்சயமா ஒரு ஓன் கம்பெனி ஆரம்பிக்கலாம். அது மூலமா வந்து நம்ம அதே சொன்ன மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். ஓன் கம்பெனி ஆரம்பிச்சா நமக்கு ஒரு கான்பிடன்ட் கிடைக்கும், சொசைட்டியை ஹேண்டில் பண்ணக்கூடிய மெச்சூரிட்டி இருக்கும், நல்ல நல்ல பழக்கங்கள் கிடைக்கும், சொசைட்டில மரியாதை இருக்கும். இதெல்லாம் உண்டு ஒரு சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிறது. ஆனா உங்களுக்கு அந்த திறமை இருக்கா மட்டும் நீங்க ஒரு முறை செக் பண்ணுங்க. திறமை இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டா நீங்க ஆரம்பிக்கலாம். நெட்ல நீங்க போட்டீங்கன்னாச்சுன்னா ஒரு ஆண்டர்பிரினர்ஸோட ஸ்கில் அப்படின்னு போட்டு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. எல்லாம் எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு நாலஞ்சாவது நமக்கு ஒத்து வருதா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணுங்க. கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பணம் மட்டும் ஒரு காரணம் இல்லை, நம்மளோட திறமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த திறமை உங்கள்ட்ட இருக்காங்கிறது நீங்க செக் பண்ணுங்க. நிச்சயமா ஏதாவது ஒரு திறமை இருக்கும். ஆனா கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு திறமைனா அதுக்கு சில திறமைகள் இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி அது நம்மளோட எந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு ரெண்டு செக் பண்ணிக்கங்க. இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது கிளாரிபிகேஷன்னா நிச்சயமா என்னோட கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீ எப்போனா வாட்ஸ்அப்ல மெசேஜ் விட்டு கால் பண்ணுங்க, நான் டீட்டெயிலாக பேசுறேன். Thank you, நன்றி.